அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த புதிய மாதத்தில் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிறோம். கடந்த மாதமெல்லாம் எவ்வளோ நன்மைகளை செய்தாங்க, மாதங்களையும் வருஷங்களையும் தாண்டி வர செய்தாங்க. புதிய மாதத்தில் நம்ம என்ன சொல்ல போகிறாங்கன்னு அண்ணாந்து பார்க்குறோம். நமக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை ஆதியாகமம் 15:1, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபலனுமாக இருக்கிறேங்கிற நல்ல ஒரு வார்த்தை. தேடுகிற நமக்கு கண்டடைவோம் என்ற வார்த்தை இங்கே நிறைவேறுது. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? அழைக்கப்பட்டவர்கள், உண்மை உள்ளவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சோதனையை வெற்றி கொள்வார்கள். இவர்கள் தான் சீஷர்கள்னு பேர். அப்போ வெளிப்படுத்தின 17:14 அவரோடு கூட இருப்பவர்கள் தான் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மை உள்ளவர். எல்லாருக்கும் அந்த ஸ்லாக்கியம் கிடைச்சிடாது. இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே ரெண்டு பிரிவு இருக்குது. பிரிவு நம்பர் 1 என்ன தெரியுங்களா? மத்தேயு 19:2, திரளான ஜனங்கள் பின் சென்றாங்க. இதில் பிரிவு நம்பர் 1 திரளான ஜனங்கள்னு போட்டிருக்கு. யோவான் 6:66 அநேகர் பின்வாங்கி போனார்கள்னு போட்டிருக்கு. ஆதியாகமம் 10 ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா, லூக்கா 10:1 பார்த்தீங்கன்னா பிரிவு நம்பர் 2ன்னு போட்டிருக்கு. சிறுசாக 70 பேர் தான் மிச்சமானாங்க. அவ்வளோ பேர் திரளான வந்தவங்களில் எல்லாம் போயிட்டாங்க, 70 பேர் இருக்காங்க. மூணாவது ஒரு பிரிவு இருக்கிறாங்க பாருங்கள், 12 பேர் கொண்ட குழு, அவங்க தான் சீஷர்கள். இதுதான் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு கதையாக இருக்குது. அப்போ அந்த ஆண்டவர் கூட்டிகிட்டு வந்த அந்த 12 பேரை அவர் எவ்வளோ ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ கொடுக்குறாரு. லூக்கா 6:12-13. பிரிவு நம்பர் 4 இருக்குது பாருங்கள், மத்தேயு 17:1-2, மூணே நபர் கொண்ட ஒரு பிரிவு. அவரோட கூட மூணே நபர் கொண்ட ஒரு பிரிவு என்ன பண்ணுறாங்க, 17ஆம் அதிகாரத்தில் 1-2 தனியாக கூட்டிகிட்டு போய் பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அவர் அப்படியே மோல்டு பண்ணுறாரு. எவ்வளோ பேரை தெரிஞ்சுக்கிட்டா கூட அந்த 3 பேரை அழகாக மோல்டு பண்ணுறாரு. இந்த பிரிவு தான் தேவனுடைய மறுரூப காட்சியை கண்ணார கண்டவர்கள். எல்லாருக்கும் தேவ தரிசனம் கிடைச்சிடாது. தானியேலை நீங்கள் அந்த யோசேப்பு எடுத்து பாருங்கள், தரிசனத்தினால தான் அவன் கஷ்டப்பட்டான். ஆனால் மறைபொருளை வெளிப்படுத்துறதுனே ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கர்த்தரை உயர்த்தினார். அதுதான் பிரிவு நம்பர் 4. அப்போ ஆண்டவருடைய பரிசுத்த நாம சோத்திரம். இந்த பிலிப்பியர் 3:14 வசனத்தை பார்த்தீங்கன்னா, பரம அழைப்பு பந்தய பொருளுக்காக இவங்க 3 பேரை மோல்டு பண்ண மாதிரி இன்றைக்கி ஆண்டவர் நம்மள, நம்ம சபைகளில், நம்ம குடும்பங்களில் நம்மளெல்லாம் மோல்டு பண்ணார், பிரிக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் அமைதியாக கர்த்தர் சித்தத்துக்கு கடந்து போக வேண்டும். இதுதான் இந்த லக்கை நோக்கி ஓடுறது அப்படிங்கிற ஒரு அழகான வார்த்தையாக இருக்குது. யோவான் 2:23-24 தேவ நற்சாட்சி பெற்றவர்கள்.
இப்போ இந்த யோவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த அன்னைக்கு கண்ட தரிசனம் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. யாக்கோபை பார்த்தீங்கன்னா அவருடைய இடி முழக்கத்தின் மகன் பேர். அந்த தொண்டை வந்து கணக்கிற தொண்டையான், ஆண்டவர்கள் அப்படி கதர்வரமா. பேதுரு பாருங்க, மெல்ட்டான மனுஷன், ஒரே இடத்துல 3000 பேர் பிடிச்சி இழுக்கிற ஒரு வல்லமை இருக்குது பாருங்க. இதுதான் அவரால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தமாக இருக்குது. இப்போ இந்த தேவ நற்சாட்சி பெற்றவர்கள் அந்தி கிறிஸ்துவே ஜெயிக்க தகுதி பெற்றவர்கள். அந்த அந்த பிள்ளைங்க சொன்ன பாருங்க, பேதுரு, யோவான், யாக்கோபெல்லாம் அந்த அந்தி கிறிஸ்துவே ஜெயிச்சிட்டாங்க. இவன் எங்கே யூதாஸ் மாதிரி பேதுருவும் போயிடுவானோன்னு அவன் நினச்சான். ஆனால் திருச்சபையை அவன் மேலே கட்டும்படி ஆண்டவர் பிரிச்சுட்டாரு பார்த்தீங்களா. அடுத்தபடி நீங்கள் பார்த்தீங்களா, சிலுவைக்கிட்ட நேராக தெய்வீக தன்மை இருக்குது. இருந்தாலும் நான் என் மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறவங்க, பாடுகளை அனுபவிக்க வந்தவர், மனுகுலத்தை மீட்க வந்தவர் என்ற ரகசியத்தை அந்த 3 பேரும் நல்லா அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ தேவனை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க தான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாக இருக்கிறாங்க. மத்தேயு 10:2 படி, மார்க் 3:17 படி. இவைகளே இந்த 3 பேரும் தேவனை அதிகமாக நேசித்ததுடைய ஒரே காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் வந்து பிற்காலத்தில் எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, ஒரு சபையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 வித ஊழியம்னு சொல்லப்பட்டிருக்கு. சபையில் 1000 பேர் இருந்தாலும் அந்த 5 வித ஊழியத்தில் உள்ளவங்களும் ஆண்டவர் பிரித்தெடுக்கிறார். அதான் அதுக்கு தான் அந்த யாக்கோபு புவர்ணகேஸ் அப்படின்றாங்க. அப்படின்னா அப்படியே இட்டி முழங்கும் குமுறலின் மகனாம். இந்த குமுறலின் மகனையெல்லாம் கற்று தெரிஞ்சிருக்காரு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை பற்றி சாட்சி சொல்லணும்னா நாமளும் ஒரு யாக்கோபு தான், குமுறலின் மகன் தான். அப்படியே அலறும் தேவனுக்கு நீ எளிமை நீ கர்ச்சிக்க மாட்டோம். ஏன்னா பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன், நீ கேடகமும் பலனுமா இருக்கிறேன்னா மரித்தும் இன்னைக்கு நம்மளை பாதுகாத்து பேசிக்கிட்டு இருக்க தேவன் நமக்கு கிடைச்ச தேவனை தவிர உலகத்தில் வேற யாரும் பெரியவர் இல்லைங்கிறதான் உண்மை. அந்த நம்பிக்கையோடு ஜெபிக்கலாம் வாங்க. நல்ல ஆண்டவரே, எவ்வளோ பெரிய நல்ல வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறீங்க ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்கு பலனும் கேடகமாக இருக்கிறீங்க, அது போதும் எங்களுக்கு ஆண்டவரே. அதற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தியம் அநேகர் சித்தத்தையும் சிந்தையும் உருவாக்கட்டும். நீங்கள் பேசினதுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.